Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் பேராசிரியர் திருமதி manjula அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
அதிமுகவில் TTV தினகரன், Sasikala அவர்கள், அதுக்கப்புறம் OPS, இவங்க 3 பேரையும் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட 6 அமைச்சர்கள் போய் சந்தித்து பேசியிருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டவட்டமாக நான் அவங்களால கட்சியில் சேர்த்துக்க முடியாது அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
குழந்தைங்க கிட்ட விளையாடுறதுக்காக ரொம்ப அரிதான ஒரு பொம்மையை வாங்கி கொடுத்துருப்போம். அது வச்சுக்கிட்டு விளையாடிக்கிட்டே இருக்கும். நைட் ஆயிடும், தூங்க போக சொல்லி சொல்லுவாங்க. அப்போ கூட என்ன பண்ணோம்னா அப்படியே இப்படி வச்சுக்கிட்டு அப்படியே தூங்கும். அப்புறமா அது தூங்கிடுச்சேன்னு சொல்லி அந்த இதுல இருந்து அந்த கையை எடுத்துட்டு அந்த பொம்மை எடுத்தீங்கன்னா மறுபடியும் அப்படியே கெட்டியா பிடிச்சிக்கும். அந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்து எடப்பாடி அவர்களினுடைய நிலைமை வந்து இருக்கு. ஒரு கட்டத்துல Sasikala அம்மையார் அவர்களால தான் இவர் வந்து முதல்வர் அப்படின்ற ஒரு பதவிக்கே வராரு. இவர் ஒரு துரோகம் செய்ய மாட்டாரு அப்படின்னு நினைச்சு நம்பி அந்த அம்மா வந்துட்டு இவரை முதல்வரா கொண்டு வராங்க. ஆனா காலப்போக்குல என்ன ஆயிடுச்சுன்னா, யார் மூலமாக தான் முதல்வராக மாறினோமோ அவரையே வந்து வெளியேற்றக்கூடிய ஒரு செயல் திட்டத்தை அவர் தீட்டிட்டார். இதுக்கு நடுவுல TTV தினகரன் அவர்கள் ஏற்கனவே இழுபறியா தான் இருந்தது, வர்றது போறது தள்ளி விடுறது இந்த மாதிரி இருந்தது. இப்ப இந்த சூழல்ல அடுத்ததாக முளைச்சவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா OPS அவர்கள். அவர் கடைசியில பலாப்பழத்தை, அவர் விவசாயியா இருந்தப்போ கூட அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாரான்னு தெரியல, அந்த பலாப்பழத்தை வச்சு பாவம் ரொம்ப படாத பாடுபட்டார்னு பாக்குறோம். இந்த சூழல்ல என்ன தோணுது அப்படின்னா, இவங்க எல்லாரையும் மறுபடியும் உள்ள கொண்டு வந்துட்டா கட்சி வந்து பலமாயிடும் அப்படின்னு கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்களும் ரெண்டாம் கட்ட தலைவர்களும் நினைக்கிறாங்க. ஏற்கனவே வந்துட்டு இவங்க கூட்டணியில இருந்த பாஜகவை வந்து விட்டுட்டாங்க. ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கு அதுவே ஒரு அதிருப்தி. ஒருவேளை பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தா கொஞ்சம் ஏதாவது நம்ம ஜெயிச்சிருக்கலாமா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அப்போ ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கு அந்த ஒரு அதிருப்தி இருக்கு. இதுக்கு நடுவுல இப்ப தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, தொண்டர்களுக்கு எப்பவுமே ஒரு மனநிலை தான், தலைவன் என்ன நினைக்கிறானோ அதுக்கு தான் நாங்க, அவர் என்ன சொல்றாரோ அதுக்கு நாங்க வந்து முழுமையா ஒப்பு கொடுக்குறோம். முதல்ல தலைவர் என்ன சொன்னார்னா, நம்ம தனியாளா இருந்து ஜெயிச்சு காட்டுவோம் அப்படின்னார். தொண்டர்களும் ஆ அப்படின்னாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, வர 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 இடைத்தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், சட்டமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் எல்லாத்துலயும் தோல்வி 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 தோல்வின்னு 10ஆம் தோல்வி எடப்பாடி அவர்கள்னு முடிஞ்சு போச்சு. இப்போ யோசிச்சு பாக்குறாங்க, ஒருவேளை இவங்க எல்லாம் பிரிஞ்சு போனதுனால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சோ அப்படின்னு ஒரு சலசலப்பு அந்த கட்சிக்குள்ள உருவாயிடுச்சு. அப்போ ரெண்டாம் கட்ட தலைவர்கள் என்ன நினைக்கிறாங்க, இப்போ நம்ம மீட்டெடுக்க வேண்டிய ஒரு காலகட்டத்துல இருக்கிறோம். இப்போ இதுக்கு நடுவுல OPS அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தலைமையே மாற்ற வேண்டிய நேரம் வந்துடுச்சு. இப்படி சொன்னா எடப்பாடி அவர்கள் உள்ள விடுவாரா விட மாட்டாரா? அதை அவர் உள்ள வந்ததுக்கு அப்புறமா கூட ஏதாவது செஞ்சிருக்கலாம். ஆனா வர்றதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி தலைமையை மாற்ற வேண்டிய சூழல் வந்துடுச்சு அப்படின்னு பேசுறாரு. Sasikala அம்மையார் என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளோ நாள் நான் பொறுமையா இருந்தேன், கட்சிக்காக தான் பொறுமையா இருந்தேன், ஆனா கட்சி ஜெயிக்கிற மாதிரி தெரியல, அதனால நான் வந்து என்ட்ரி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க பேசிட்டு இருக்காங்க. ஆனா எல்லாத்தையும் அதிமுகன்னு சொல்லக்கூடிய அந்த அதிகாரம், ரெட்டை இலை சின்னம்னு சொல்லக்கூடிய அந்த அதிகாரம் எடப்பாடி அவர்கள் கிட்ட மட்டும்தான் இருக்கு. அதனால ரெண்டாம் கட்ட தலைவர்கள் மறுபடியும் மறுபடியும் போய் பேசுறாங்க. இப்ப சமீபத்துல பேசுனாங்க. பேசும்போது கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, இதெல்லாம் சரிப்படாதுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. ஆனாலும் அவங்க என்ன பண்றாங்கன்னா, மறுபடியும் கட்சி உடையுமா, இதான் நமக்கு இருக்கக்கூடிய அடுத்த கேள்வி. ஏன்னா ஒரு பக்கம் இது Sasikala அம்மையார் போயாச்சு, ஒரு பக்கம் TTV தினகரன் அவர்கள் போயாச்சு, ஒரு பக்கம் OPS அவர்கள் போயாச்சு. இப்போ ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் மறுபடியும் பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுதுதான் அவர் ஒத்துக்கலன்னு சொன்ன உடனே அவங்க வரைக்கும் ஒரு பிரிவினை நடக்குமா அப்படின்னு கேட்டா நடக்காது. ஏன்னா எடப்பாடி அவர்கள் கிட்ட தான் கட்சி இருக்கு, சின்னம் இருக்கு. அப்படின்னா அப்போ அந்த சின்னம் இல்லாம நம்ம எங்க போய் நிற்போம்? அதனால மறுபடியும் அவருக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுத்து மறுபடியும் அவருடைய மனத்தை வந்து மாற்றணும் அப்படின்றதுக்காக தான் இருக்கிறாங்க. ஆனா இப்போதைக்கு நம்முடைய புரிதல் என்ன அப்படின்னா, எடப்பாடி அவர்கள் தன்னுடைய தலைமையை வேற யாருக்கும் விட்டு கொடுக்காம மற்றவங்க வந்து தொண்டர்களா சேர்ந்துட்டாங்கன்னா அவரு ஓகே, நீங்க வந்து வர்றதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு சொல்லுவாருன்னு நான் நினைக்கிறேன். ஆனா அவங்க உள்ள வந்துட்டாலே தன்னுடைய தலைமைக்கு பாதிப்பு வரும் அப்படின்னு அவர் நம்பினார்னா அதுவும் அவர் சொல்லவே மாட்டார். அதனால இப்போதைக்கு அதிமுகவில் வரவிடாம செய்வது எது அப்படின்னு சொன்னா அந்த தலைமை பதவி மட்டும்தான். ஒருவேளை எல்லாரும் ஒரு அக்ரிமெண்ட் பத்திரத்துல நாங்க வந்து உங்க தலைமைக்கெல்லாம் இடையூறு செய்ய மாட்டோம்னு எழுதி ஸ்டாம்ப் பேப்பர்ல போட்டு ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்தாங்கன்னா அப்போ ஏதாவது ஒரு மாற்றம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா இந்த கட்சி வந்துட்டு இன்னைக்கு இவ்வளவு செதஞ்சு போயிருக்கு. இன்னும் அந்த கிளை தொண்டர்கள்னு சொல்றோம் இல்லையா, அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் கூட இந்த தேர்தலுக்கு வேலை பார்க்கல, அவங்க ஒரு அதிருப்தியில இருக்கிறாங்க. அப்போ அவங்களையெல்லாம் நீங்க இனிமேல் வேலை பார்க்க வைக்கணும் அப்படின்னா 26ல வரக்கூடிய தேர்தல்ல ஏதாவது ஒரு சில பகுதிகளை எல்லாம் ஜெயிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒன்று கூடல் மட்டும்தான் ஒரே வழி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு என்ன சந்தேகம்னா, Sasikala அம்மையாரோ அல்லது OPS அவர்களோ TTVயோ இங்க வந்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே கொண்டு போய் ஒட்டு மொத்தமா இன்னொரு ஒரு இடத்துல அடகு வச்சிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் எனக்கு இருக்கு.
ஏன்னா பாஜக அப்படிப்பட்ட ஒரு செயல்பாடை எல்லா இடத்துலையும் எடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ இவங்க நடிகர் சரத்குமார் அவர்கள் தன்னுடைய கட்சியை கரைச்சி கொண்டு போய் அங்க ஊத்திட்டாரு. அந்த மாதிரி அதிமுகவையும் எங்க கரைச்சி கொண்டு போயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு அச்சம் வந்து இருக்கு. இன்னைக்கு இந்த அளவுக்கு அதிமுக சந்திச்சிருக்கக்கூடிய தோல்விக்கு காரணம் இதுதான், இந்த கூட்டணி தான். ஏன்னா அந்த கூட்டணியில இருந்தப்போ இவர் எடப்பாடியார் அவர்கள் வந்துட்டு எது நடந்தாலும் என்னது காந்தி செத்துட்டாரா அப்படின்ற மாதிரியே கேட்பார். அதனால இதெல்லாம் மக்களுக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு அதிருப்தியா மாறிடுச்சு. அதனால இவங்க உள்ள வந்தாங்கன்னா இப்படி ஒரு ஆபத்து இருக்கு, இவங்க உள்ள வராம இருந்தாங்கன்னா கட்சியே காணாம போயிடுமோன்ற ஒரு ஆபத்து இருக்கு. அதனால முன்னாடி போனா உதைக்குது, இது கடிக்குது, பின்னாடி வந்தா உதைக்குதுன்ற மாதிரி இருக்கு. அதனால என்ன நடக்கும்ன்றது தெரியல.
அதிமுக இருக்கிற தொண்டர்களே வந்து எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையை விரும்பாத மாதிரி தான் தெரியுது. அவங்க அது அந்த தலைமை மேலேயே ஒரு அதிருப்தி வச்சிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அது எல்லாமே எது வந்து தீர்மானிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, குடும்பத்துல வந்து பணம் தீர்மானிக்கும். அந்த மாதிரி இந்த கட்சிகளுக்குள்ள வெற்றி தான் தீர்மானிக்குது. இப்போ குடும்பத்துல வந்துட்டு அப்பா நல்லா சம்பாதிக்கிறாங்களா, அம்மா நம்ம நல்லா சம்பாதிக்கிறாங்களான்னு பார்த்தா யார் நல்லா சம்பாதிக்கிறாங்களோ அவங்க மேல வந்து குழந்தைங்க சவாரி பண்ணும். ஒரு பேச்சுக்கு சொல்றேன், அது எல்லா காலத்துலயும் தொடராதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா முதல்ல அதே மாதிரி பிள்ளைங்க நல்லா வளர்ந்து படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போகும்போது, பிள்ளைங்க சம்பாதிக்கும் போது அப்போ வந்து குடும்பத்தினுடைய நிலைமையே வேற. அந்த மாதிரி இங்க கட்சிக்குள்ள வந்துட்டு இவரை தலைமை நான் வந்துட்டு பொதுச் செயலாளராக வரப்போறேன் அப்படின்னு சொல்லும்போது தொண்டர்கள்லாம் ஏத்துக்கிட்டாங்க. பாஜகவுல இருந்து வெளியில வந்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது தொண்டர்கள்லாம் ஏத்துக்கிட்டாங்க. ஆனா தொடர்ச்சியாக தோல்வியை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறதுனால தொண்டர்களால அதை ஏத்துக்க முடியல. இப்போ கூட இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கும் போது இங்க ஜெயிச்சா என்ன பெருசா வந்து நமக்கு பதவி கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு மனநிலையில தொண்டர்கள் இருந்திருக்கிறாங்க. அதையும் நம்ம உடைச்சு பேசணும். அப்போ இங்க வந்துட்டு நம்ம செலவு பண்ணோம்னா 26க்கு செலவு பண்றதுக்கு இருக்குமா? தேர்தல்லாம் வந்துட்டு செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அது ஜனநாயக முறைப்படி நடக்குது, தேர்தல் ஆணையம் வந்து நிறைய விதிமுறைகள் எல்லாம் வச்சிருக்கு, எல்லாம் சரிதான். ஆனா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து பிரச்சாரம் பண்றதுக்காக போறோம் இல்லையா, அந்த வண்டிக்காவது நம்ம செலவு பண்ணி தானே ஆகணும். அப்போ வரக்கூடிய அந்த தொண்டர்களுக்காவது உணவாவது வாங்கி கொடுத்து தானே ஆகணும். அப்போ அந்த மாதிரியான செலவினங்களை கூட இப்போ நாடாளுமன்ற தேர்தலுக்கு நம்ம ஏன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சும் சில தொண்டர்கள் இருந்ததாக நமக்கு செய்தி வந்து வருது. அதனால ஒருவேளை 26ல மறுபடியும் அவங்க ரீசார்ஜ் ஆயிடுவாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல அந்த மாதிரி இல்லை. ஏன்னா தொடர்ச்சியான தோல்வி என்பது ஒருவேளை இவர் தலைவரா இல்லாம வேற யாராவது வந்தாங்கன்னா இந்நேரம் நம்ம ஜெயிப்போமோ, அப்படின்றது. அதாவது ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா அது வேற, தோத்துட்டோம் அப்படின்னு சொன்னா ஒரு 1000 காரணங்களை வந்து நம்மளால சொல்ல முடியும் இல்லையா? அப்படிதான் தொண்டர்கள் வந்து இன்னைக்கு அதிருப்தியோட இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு இடத்துல ஜெயிச்சு காட்டியிருந்தாருன்னா தொண்டர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு அதிருப்தி வர வேண்டிய அவசியம் இல்லை, வந்தும் இருக்காது.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் TTV தினகரனையோ அல்லது Sasikala அவர்களையோ அல்லது OPSையோ சேர்க்காம இவ்வளோ தூரம் பிடிவாதம் பிடிக்கிறாரு. சேர்ந்துட்டாங்க அப்படின்னா ஒருவேளை இவருக்கான பதவி போயிருமோ அப்படின்னு பயப்படுறாரா?
அதுதான் உண்மை. ஏன்னா இவரை வந்துட்டு எதுக்காக உட்கார வச்சாங்க அப்படின்னு சொன்னா, Sasikala அம்மையாருக்கு அப்ப இருந்த நெருக்கடி, ஊழல் குற்றச்சாட்டு, வழக்கு ஓடிட்டு இருந்தது, தீர்ப்பு, அதெல்லாமே. அப்போ அதுக்காக அந்த கொஞ்ச நேரம், இப்போ நம்ம சில நேரம் வந்துட்டு வெளியில போயிருப்போம், அப்போ வந்துட்டு ஒரு சிறுநீர் போகணும், பாத்ரூம் போகணும் அப்படின்னு சொன்னா நம்ம பேக்கை வந்து கொடுத்துட்டு போயிட்டு வருவோம். வந்தா இது என்னோட பேக்குன்னா எப்படி இருக்கும்? பதறி போயிட மாட்டோமா? இப்போ பஸ்ஸில் கூட நம்ம பேக்கை வச்சுட்டு இறங்கி வருவோம், வந்துட்டு ஒரு சாப்பாடு வாங்கிட்டு உள்ள போவோம். திடீர்னு பார்த்தா நம்ம இடத்தையே காணோம்னா எப்படி இருக்கும்? இல்லைங்க நீங்க தான் இறங்கி போயிட்டீங்களேங்க, நான் உட்காந்துட்டேங்க அப்படின்னா அதே மாதிரி தான் இங்க வந்து நடந்திருக்கு. அப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன கேப்ல நம்ம வாங்கிட்டோம். இப்ப உள்ள வந்தாங்கன்னா என்ன நடக்கும்னு அவருக்கு தெரியாதா? அவர் மனசாட்சி அவர்கிட்ட பேசியிருக்கோம் இல்லையா? நீ இப்படி பண்ண, உனக்கு இப்படிதானே நடக்கும். நம்ம அதுதானே ஒரு இயற்கை விதியா வந்து நம்ம வச்சிருக்கிறோம். நீ என்ன திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான். அதனால அவரு எடப்பாடி அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய அச்சம், இவங்களை உள்ள கொண்டு வந்தோன்னா இவங்க தன்னுடைய செல்வாக்கு காட்டினால், ஜெயலலிதா அம்மையார் எம்ஜிஆர் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறமா ஜெயலலிதா அம்மையார் ஒரு பக்கம், ஜானகி அம்மையார் ஒரு பக்கம்ன்ற மாதிரி இருக்கு. அடுத்தது ஜானகி அம்மையார் எல்லாம் விட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு எல்லாமே உண்டு. ஜெயலலிதா அம்மையார் வந்து தலைமை ஏற்கிறதுக்கு அந்த அம்மாவுக்கான தகுதி என்னன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? ஆனா அவங்க தன்னுடைய தகுதியை நிரூபிச்சாங்க, தனக்கான செல்வாக்க அந்த கட்சிக்குள்ள காட்டினாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய தலைமை வந்ததுன்னு பாக்குறோம். இப்ப அந்த மாதிரி இங்க Sasikala அம்மையார், ஏன்னா அம்மா போனதுக்கு அப்புறமா சின்னம்மான்னாங்க, அவங்க பண்ண அலப்புறம் இருக்கே, ஐயோ அவங்க கட்டின புடவையும் அவங்க போட்டிருக்கிற அந்த ரவிக்கும் அவங்க தலையை வந்து ஹேர் ஸ்டைல் மாத்திக்கிட்டதும் நெத்தியில அந்த இது திருமணம் வச்சுக்கிட்டதும், ஓ நம்மளால தாங்க என்னடா ஒரு இழவு விழுந்த வீட்டுல இப்படி கூட இவங்களால நடிக்க முடியுமா அப்படின்னு நம்மெல்லாம் ரொம்ப பிரமிச்சு போய் பார்த்தோம். அந்த சூழல்ல அந்த அம்மையார் வந்ததுக்கு அப்புறமா இப்ப இவருடைய தோல்வியே பார்த்துட்டு இருந்த அந்த தொண்டர்கள் திடீர்னு அந்த அம்மா வந்த உடனே, அம்மா நீங்க மட்டும் இருந்திருந்தா இந்நேரம் எப்படி ஆயிருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அப்படி போயிட்டாங்கன்னா கடைசியில நம்ம என்ன ஆகுறது? பல்லாக்கு தூக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாம் திடீர்னு அந்த பக்கம் ஓடினாங்கன்னா பல்லாக்கு தொப்பக்கட்டீர்னு விழும் இல்லையா? அந்த ஒரு அச்சத்தின் காரணமாகத்தான் அவர் இருக்கார். ஏன்னா Sasikala அம்மையார் வந்துட்டு ஜெயலலிதா அம்மையாருக்கு எந்த அளவுக்கு இருந்தாங்க அப்படின்றது உலகத்துக்கே தெரியும். அப்போ தொண்டர்களுக்கும் அது நல்லாவே தெரியும். அப்போ இந்த Sasikala அம்மையாரை நம்ம வந்துட்டு ஒரு தலைவியா எடுத்திருந்தோம்னா இந்நேரம் நம்ம ஜெயிச்சிருக்கலாம். ஒரு பெண் வந்து தலைமை ஏற்கிறது அப்படின்றத இந்த சமுதாயம் ரொம்ப விரும்புது. அதனால அந்த பெண்ணினுடைய தலைமையின் கீழே நம்ம எல்லாரும் செயல்படுவோம் அப்படின்ற ஒரு கான்பிடன்ஸோட தொண்டர்கள் வந்து புறப்பட்டு வந்துருவாங்க. அப்போ நம்ம இடம் அதுவாவே காலியாயிடும். அதாவது நம்பிக்கை இல்லா தீர்மானம் வந்துச்சுன்னா எப்படி நீங்க என்ன பேச முடியும்? எங்கேயும் போய் வழக்கெல்லாம் போடவும் முடியாது. என்ன வழக்கு போட்டாலும் ஒன்றும் வேலைக்காகாது. அதனால இந்த அச்சம்தான் எடப்பாடி அவர்களை அவங்கள உள்ளேயே விடக்கூடாது அப்படின்ற ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாக்குது.
இப்போ வந்து ஒருவேளை OPS அவர்களோ அல்லது TTV தினகரன் அவர்களோ இல்லை Sasikala இவங்க 3 பேருமே சேர்ந்துட்டாங்க அப்படின்னா ஒருவேளை அதிமுக வெல்றதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குதா?
கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா திமுக வந்து ஒரு வலுவான கட்சியா வந்து உருவெடுத்திருக்கு. அது தன்னுடைய கொள்கையாலும் தொண்டர்களாலும் அது தன்னுடைய செயல்பாடுகளாலும் சாதனைகளாலும் உருவெடுத்திருக்கு. இப்போ கூட இவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலையை பத்தி பேசும்போது கூட நம்முடைய முதல்வர் என்ன சொல்றாருன்னா, மக்கள் அரசியல் பண்ணுங்க, மரண அரசியல் பண்ணாதீங்க. எடப்பாடி அவர்கள் ஒரு எதிர்கட்சி தலைவராக அவர் பேசக்கூடிய அத்தனை இதுவும் அவருக்கு இருக்கு, உரிமையும் அவருக்கு உண்டு. ஆனா முதல்வர் என்ன சொல்றாருன்னா, அந்த உரிமையெல்லாம் உண்டு, ஆனா நீங்க வந்து துப்பாக்கி சூடு, தூத்துக்குடியில நடந்த துப்பாக்கி சூட்டை கூட தொலைக்காட்சியில தானே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்ன முதல்வர் தானங்க நீங்க, அதுக்கு பெயர் பெற்ற ஆள் தானே, நீங்க போய் இப்படி வந்து பேசுறீங்களே, அதனால இந்த இடத்துல ஒரு இளவு வீட்டுல வந்து நீங்க ஆதாயம் பாக்குறீங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மலிவான அரசியலை வந்து அவர் பேசுறார். எடப்பாடி அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய அரசியல் என்பது ரொம்ப மலிவான ஒரு அரசியலா இருக்கே. எவன் வீட்டுலடா இளவு விழும்? நம்ம இது கிராமப்புறங்கள்ல எல்லாம் சொல்லுவாங்க, அதாவது இந்த இடுகாடு அல்லது சுடுகாடுல வந்துட்டு வேலை பார்க்கக்கூடிய மக்கள் அந்த மாதிரி நினைப்பதாக வந்து சொல்லுவாங்க. ஏன் அவங்க நினைக்கிறாங்கன்னா, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை இந்த சமூகம் பார்க்காம விட்டுடுச்சு. அப்போ தனக்கு எப்படியாவது ஒரு இது கிடைக்காதா அப்படின்னு சொல்லி அவங்க பார்க்குற மாதிரியான அந்த நிலைக்கு நம்ம அவங்கள தள்ளி இருக்கிறோமே அப்படின்ற வெட்கம் கொஞ்சம் கூட இந்த சமூகத்துக்கு கிடையாது. அதை வந்து நம்ம இது நேர்மையோட ஒத்துக்கணும். இந்த சூழல்ல இன்னைக்கு வந்துட்டு இந்த எதிர்கட்சிகள் எப்படி பாக்குது அப்படின்னா, திமுக பக்கத்துல ஏதாவது ஒண்ணு நடந்துராதா, எவனாவது செத்துற மாட்டானா, எவனாவது வெட்டிக்க மாட்டானா, எங்கேயாவது ஏதாவது கள்ளச்சாராயம் நடந்துடாதா, ஊழல் நடந்துடாதா, இதை வந்து நம்ம எடுத்துட்டு வந்து அரசியல் பண்ணி நம்ம வந்துட்டு 26ல நாற்காலியை பிடிக்க மாட்டோமா அப்படின்னு நினைச்சு எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதைத்தான் வந்துட்டு முதல்வர் அவர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. இப்போ இந்த சூழல்ல இவங்க 4 பேரும், எடப்பாடி அவர்கள் மற்றும் இருக்கக்கூடிய மூவரும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா கூட மறுபடியும் என்ன நடக்கும்னா, நீ பெரியவனா நான் பெரியவனா, எனக்கு இது கொடுத்தியா உனக்கு அது கொடுத்தியா, ஏன்னா எடப்பாடி அவர்கள் முதல்வராக இருந்தப்பவே துணை முதல்வர் இவர் அப்படின்னு வந்தாச்சு. அப்போ இவங்களுக்குள்ள அந்த அதிகாரம் ஆட்சி அப்படின்றது வெறித்தனமா ஓடிக்கிட்டு இருக்கு. கட்சியை முதல்ல காப்பாத்தணும் அப்படின்ற அந்த மனநிலை இல்லாம நாமளை இன்னும் பெருசாக்கிக்கணும், நம்மளை இன்னும் உயரத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு மனநிலையிலேயே இருக்கிறாங்க. அதனால்தான் ஜெயலலிதா அம்மையார் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் வந்து ஒரு அளவுல வந்து தட்டியே வச்சிருப்பாங்க.
தன்னை தாண்டி யாரும் வந்துட்டு ஒரு முகமாக அந்த கட்சியில வந்து தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு வச்சிருந்தாங்க. கடைசியில அதுவே இன்னைக்கு வந்து சாபக்கேடா போயிடுச்சு. அதனால எந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படின்றவங்க ஒரு தலைமை பண்போட வெளியில வர்றதுக்கான வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு. இப்போ இந்த சூழல்ல இவங்க 4 பேரும் ஒன்னா வந்துட்டாங்க அப்படின்னா கூட இந்த தட்டை பிடிச்சி பசங்க இழுக்கும் பாருங்க, அந்த மாதிரி 4 பேரும் ஒரு ஒரு பக்கம் இழுத்துட்டு அப்படியே செதறி போய் விழுவாங்களா என்னன்றது நமக்கு தெரியல. அப்போ மேலே இருக்கக்கூடிய பெரியவங்களே இந்த மாதிரி இழுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா ரெண்டாம் நிலையில இருக்கிறவங்க, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் என்ன செய்வாங்க? அதனால இவங்க சேர்ந்தாங்க அப்படின்னா ஒரு சில இடங்கள்ல இப்போ ரொம்ப ஒஸ்டா வந்து தோத்துட்டாங்க இல்லையா, சில இடங்கள்ல டெபாசிட்டை கூட கட்டுத்தொகையை கூட இழந்துட்டாங்க. அந்த மாதிரி இழந்ததெல்லாம் இல்லாம ஓரளவு கொஞ்சம் கௌரவமான தோல்வியா இருக்கும், கொஞ்சம் இன்னும் கௌரவமான எதிர்கட்சி தலைவரா இருப்பாரு அப்படின்னு தான் நான் நம்புறேன். அதனால எல்லாரும் சேர்றது அப்படின்றது ஒரு முயல் கொம்பு தான். அதை தாண்டி அவங்க சேர்ந்து மறுபடியும் ஒன்னா பயணிப்பாங்களா அப்படின்றது இன்னொரு ஒரு முயல் கொம்பு. பார்ப்போம், காலம் தான் இதை வந்து தீர்மானிக்கணும்.
OPS அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி ஒரு சுயநலவாதி, அவருடைய கட்சியில நான் சேர்றேன்னே சொல்லவே இல்லை, ஆனா நான் சேரவே இல்லைன்னு சொல்லும் போதே அவர் வந்துட்டு நான் சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்றது வந்துட்டு ஆணவத்துடைய உச்சமா நான் பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இதை நம்ம எப்படி பாக்குறது?
இல்ல, ரெண்டு பேரும் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரே தராசு தட்டு தான். இதுல வந்து ஒருத்தர் இன்னொருத்தரை சொல்லிக்கிறதும் இன்னொருத்தர் அவரை சொல்லிக்கிறதும் இது வந்துட்டு அரசியல் இதெல்லாம் சாதாரணம் அப்படின்ற மாதிரி தான் இது வந்து போயிட்டு இருக்கு. இல்லாட்டி ஜெயலலிதா அம்மையார் இருந்தப்போ இவர் தான் OPS அவர்கள் வந்து முதல்வராக இருந்தாரு. அதுக்கப்புறம் அவங்க வந்து மறுபடியும் முதல்வர் பதவியை வந்து ஏத்துக்கிட்டாங்க. இப்போ அந்த ஒரு இது வந்து அவருக்கு இருந்துகிட்டே இருந்திருக்கும், நம்ம முதல்வராக இருந்தோம், நம்ம முதல்வராக இருந்தோம். அடுத்தது Sasikala அம்மையார் வந்து எடப்பாடியார் அவர்களை வந்து முதல்வராக்கும் போது இவருக்கு குரு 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 குருன்னு இருந்திருக்கும் இல்லையா? அப்போ இவர் எப்படி பேச முடியும்? இவர் வந்து எடப்பாடி அவர்கள் வந்து சுயநலத்தோட இருந்தார், இவருக்கு வந்து சுயநலமே இல்லாம இருந்தாரா? சுயநலமே இல்லாம இருந்தார் அப்படின்னு சொன்னா இந்நேரம் கட்சிக்காக அவர் உழைச்சிருக்கணும். ரெண்டாவது நிலையில துணை முதல்வராக வரணும் அப்படின்னு அவர் வந்து நினைச்சிருக்க கூடாது இல்லையா? அப்புறம் இந்த அளவுக்கு வந்துட்டு தோல்வி அடைஞ்சதுக்கு வந்து நம்மளும் ஒரு காரணம் அப்படின்னு தார்மீக பொறுப்பு எடுத்திருக்கணும். இல்ல இவர் வந்து வெளியில போயிட்டு தேர்தல்ல நின்னார் இல்லையா, தேர்தல்ல நிற்கும் போது கூட பாஜகவோட சேர்ந்த மாதிரி நிக்கிறார் இல்லையா, அது கட்சிக்கு பிடிச்சிருக்குமா? ஏன்னா கட்சி தொண்டர்களே பாஜகவோட சேர்றது பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க, கூட்டணி வேணான்னு. அப்போ இவர் மறுபடியும் அங்க போய் நிக்கிறாருன்னா அப்ப யார் இதுல சுயநலவாதி? அவர் இவரை சொல்றதும் இவர் அவரை சொல்றதும், ஐயோ இந்த இதுல கரகாட்டக்காரன்ல செந்தில் வந்து நாயனை வாசிச்சுட்டு இருப்பாரு, இவங்க கோவை சரளா வந்து கரகாட்டம் ஆடிட்டு இருப்பாங்க. அதுல ஒரு ஆள் வந்துட்டு இவர் வாசிக்கிறதும் அந்த அம்மா ஆடுறதும் பார்த்தா இது தில்லானா மோகனாம்பல்ல சிவாஜியும் பத்மினியும் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிடுவாங்க. உடனே கூப்பிட்டு வச்சு கவுண்டமணி கேட்பாரு, நீ தில்லானா மோகனாம்பாள பாத்தியா, நீ சிவாஜிய பாத்தியா, பத்மினிய பாத்தியா? இல்லைங்க நான் எதையுமே. அப்புறம் எதை வச்சு இந்த மூஞ்சிய சிவாஜின்ன உடனே அவன் சொல்லிடுவான், இவர் தாங்க பணம் கொடுத்து அந்த மாதிரி சொல்ல சொன்னாருன்னு. அந்த மாதிரி இவரும் ஒரு சுயநலவாதின்னு அவரு சொல்றாரு, அவரும் ஒரு சுயநலவாதின்னு இவரு சொல்லுவாரு. இவங்க ரெண்டு பேரும் இப்படிதான் இருக்கிறாங்க. அதனால இதை வச்சு நம்ம எதுவுமே பேச முடியாது. இப்போ இந்த இடத்துல OPS அவர்கள் இந்த வார்த்தையை சொல்ல வேண்டிய காரணம் என்ன? ஏன்னா என்னை தள்ளி விட்டுட்டாங்க, எனக்கு வந்து முதல்வர் பதவி கிடைக்க வேண்டிய ஒரு சூழல், அதை இவர் வந்து எடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்றதுதான் அங்க இருக்கக்கூடிய செய்தி. அப்படிதான் புரிஞ்சுக்கணுமே தவிர அவர் என்னமோ புனிதர் மாதிரியே அப்படின்னு பேசுறது எல்லாமே வெறும் அரசியல் தான், வேற ஒண்ணும் இல்லை.
இப்போ அதிமுக வந்து தன்னுடைய கூட்டணியில பாஜக இல்லை அப்படின்னு சொல்லுது. TTV தினகரனும் சொல்லும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு வந்துட்டு அதிமுகல இணையணுங்கிறது எண்ணம் இல்லை, அதிமுக இருக்கிற தொண்டர்களை என் பக்கம் இணைக்கணும் அப்படிங்கிறதான் என் எண்ணம். கட்சியோட தலைமையே சரியில்லைங்கிறப்போ இந்த மாதிரியான கேள்வி வந்து ரொம்ப தப்பானது அப்படிங்கிற மாதிரி அவர் அதிமுக இணைய போறீங்களா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கிறாரு. TTV தினகரன் அவர்களும் பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணியில இருக்கிறாங்க. Sasikala அம்மையார் அவர்களும் பெரிதளவில் பாஜக எதிர்த்து பேசல. எடப்பாடியார் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அண்ணாமலையோட தான் முரண்படுறாரே தவிர பாஜக தலைமையோட ஒரு முரண்பட்டாராங்கிறது தெரியல. இப்போ OPS அவர்களும் பார்த்தீங்கன்னா பாஜகவை ஆதரிச்சு கூட்டணியில பாஜகவோட கூட்டணியில நின்று பலாப்பழ சின்னத்தில் நின்று தோல்வி அடைஞ்சாரு. அப்போ பார்க்கும் பொழுது என்ன சொல்றது, இவங்களுக்கும் பாஜகவுக்குமான உறவு இன்னும் அப்படியே இருக்குதுங்கிற மாதிரி தானே தோணுது.
ஆமா, அவங்க எனக்கும் அதே தான் சந்தேகம். இவங்க எல்லாம் ஒன்னா இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா கூட இந்த கட்சி அப்படியே கொண்டு போய் அங்க வந்து வச்சிருவாங்க, அடகு வைக்கிற மாதிரி அங்க கொண்டு போய் வச்சிருவாங்க அப்படின்றதுதான் எனக்கும் ஒரு சந்தேகமா இருக்கு. இப்போ கூட எடப்பாடியார் அவர்கள் வந்து பாஜகவை வலுவா எதிர்க்கிறாரா அப்படின்றது இல்லையே அப்படின்ற ஒரு சந்தேகம் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. என்ன அப்பப்போ கொஞ்சம் அரசல் புரசலா சொல்லுவாரு, நீட் வந்து ஒழிக அப்படின்வாரு. திடீர்னு பார்த்தா குடியுரிமை திருத்த சட்டம் வேணாம் அப்படின்னுவாரு. நாங்க கூட்டணியில இருந்தப்போ ஆதரிச்சுட்டாங்க தெரியாம, இப்போ நாங்க வெளியில வந்துட்டோம், அம்னீஷியால இருந்து வெளியில வந்துட்டோம், இப்பதான் எங்களுக்கு எல்லாம் தெரியுது அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. இதை வச்செல்லாம் நம்ம வந்து நம்ப முடியல. அதனால அவருடைய ஸ்டாண்ட் என்ன, இவங்களுடைய ஸ்டாண்ட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இவர் TTV தினகரன் வந்து அம்மா முன்னேற்ற கழகம் அது அப்படியே ஒண்ணு வந்து தனியா வந்து உருவாக்கிடுறாரு. அந்த மாதிரி உருவாக்குனவருக்கும் அதிமுகன்ற கட்சிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு சொல்லுங்க?
சம்பந்தமே இல்லையே. உங்களுக்கு இந்த கட்சியின் வந்து விசுவாசமா இருக்கணும், இந்த கட்சியின் மேல வந்துட்டு உங்களுக்கு ஆதரவு இருக்குன்னா நீங்க இந்த மாதிரி தனியா ஒரு கட்சியை தொடங்கி இப்படி வந்துட்டு இருக்கக்கூடிய கட்சியை சிதைக்கிறது அப்படின்றது எந்த விதத்துல வந்து நியாயம்? இன்னொரு பக்கம் எடப்பாடி அவர்கள் வலுவா வந்து ஒன்றிய அரசை ஒண்ணுமே சொல்ல மாட்டாரு அப்படின் போது அரசல் புரசலா ஒரு செய்தி சொல்றாங்க. எங்க வலுவா சொல்லிட்டா உடனடியாக அமலாக்கத்துறை எங்க வீட்டுல வந்து நின்னுடுமோ, கூட இருக்கிறவங்க வீட்டுல வந்து நின்னுடுமோ அப்படின்ற ஒரு அச்சத்தின் காரணமாகத்தான் நான் அடிக்கிற மாதிரியும் அடிப்பேன், நீ அழுகுற மாதிரியும் அழுதுக்கோ அப்படின்ற மாதிரியே இது வந்து போகிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. அதனால இவங்க எல்லாரும் சேர்ந்தாலும் கூட பெருசா என்ன மக்களுக்கு வந்து செஞ்சிட போறாங்க அப்படின்றது தெரியல. அப்படி செய்யற அளவுக்கான ஒரு தகுதியை வந்து இவங்க பெற்றுக்கிட்டாங்களா அப்படின்றதும் தெரியல. எடப்பாடி அவர்கள் கூட இப்போதான் ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கும்போது நம்ம இதுக்கு எதிராக குரல் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு உணர்வே இப்பதான் அவருக்கு வந்து வந்திருக்கு. அதனால இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதிமுகவினுடைய எதிர்காலம் அப்படின்றது ரொம்ப கவலைக்கிடமா இருக்கு. என்ன குளுக்கோஸை போட்டு எப்படி காப்பாத்துறதுன்னு தெரியல, பார்ப்போம்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி மேம்.